இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு சதுர்த்தி. எப்போவோ காலையில் 10 மணிக்கு முன்னாடியே சதுர்த்தி திதி வந்துடுறது. வளர்பிறையில் திருத்தியை முடிஞ்சிடுறது. அப்போ இன்று காலை 10 மணியிலிருந்து நாள் முழுக்க சதுர்த்தி திதி. விநாயக பெருமானுக்கான உகந்த திதியாக இந்த சதுர்த்தி திதி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சதுர்த்தின்னு சொன்னால் இதில் இன்னொன்று கூட நம்ம பார்ப்போம், நாக சதுர்த்தின்னு சொல்லி அடுத்து வரக்கூடிய மாதத்தில், ஆடி மாதத்தில் இதே போல் வளர்பிறை அமாவாசை சமயத்தில் நாக சதுர்த்தின்னு சொல்லி நாக வழிபாடு நம்ம செய்வோம். நாகராஜாக்கள், நாகராணி அப்படின்னு சொல்லி நாக வழிபாடு நம்ம செய்வோம். அப்படி சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய திதி இன்றைய நாளில் இருக்கிறது. வளர்பிறை சதுர்த்தியாக இருக்கிறது. விநாயகர் பெருமானை இன்றைய நாளில் வழிபடலாம். அடுத்ததாக இன்றைய நாள் ஆயில்ய நட்சத்திரம். பூச நட்சத்திரம் ஏறக்குறைய இப்போ முடிஞ்சிடுறது. இப்போ ஆயில்ய நட்சத்திரம் தொடங்குகிறது. ஆயில்ய நட்சத்திரம்னா மிக விசேஷமானது. சுயஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சர்பதோஷம், நாகதோஷம், தாரதோஷம், கால சர்பதோஷம், ராகு தசை, கேது தசை, லக்ன அதிபதியோடு ராகு கேது, பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி பாக்யாதிபதியோடு கலத்திரஸ்தான அதிபதியோடு ராகு கேது, சுக்கிரன் கேது, கலத்திரஸ்தான அதிபதி கேது, இப்படிலாம் இருக்கிறதோ, ராகு தசை கேது தசை நடக்கிறதோ, இவர்களெல்லாம் இது போல் ஆஸ்லேஷான்னு சொல்லக்கூடிய இந்த ஆயில்ய நட்சத்திர நாளில் வழிபாடு செய்யும்போது பிராயச்சித்தங்கள், பூஜைகள், ஹோமங்கள், இதற்கான தானங்கள், தர்மங்கள் செய்யும்போது அந்த தோஷம் நிவர்த்தி ஆகுன்றதை நம்ம பார்த்துருந்தோம். கடந்த மாதம் ஆயில்ய நட்சத்திரம் அன்றைக்கும் சொல்லியிருந்தோம். இன்றைக்கு அதனோடு இன்னொரு சிறப்பு சேர்ந்திருக்கிறது. அதாவது இன்றைய நாள் இந்த ஆயில்ய நட்சத்திரம்னு சொல்கிறோம். அப்போ ஆயில்ய நட்சத்திரம் இன்றைக்கு சொல்கிறோன்னா எப்படின்னா, சந்திரன் இன்றைக்கு ஆயில்ய நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சரித்து கடகராசியிலிருந்து அடுத்து மக நட்சத்திரம் சிம்மராசிக்கு போவார். சந்திரன் இன்றைய நாளில் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கார். இன்றைக்கி ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னால், இதன் பிறகு 6:30 மணிக்கு மேலே ஒரு குழந்தை பிறக்குதுன்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்றது. ஏன்னா சந்திரன் இன்றைக்கு அந்த நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போது இந்த ஆயில்யன்றது புதனுடைய நட்சத்திரம். இன்றைக்கு இந்த சந்திரன் ஆயில்ய நட்சத்திரம்னு எப்போதும் கடகராசியில் சஞ்சரிப்பார். அந்த சந்திரனோடு இப்போ புதனும் சேர்ந்து சஞ்சரிக்கிறார். சந்திரனுக்கு புதன் சாரமும் கொடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்தும் இருக்கிறார்கள். அப்போ புதன் சுபரோடு சேர்ந்தால் சுபர், தனியாக இருந்தாலும் சுபர். இது வளர்பிறை காலம் சந்திரன் சுபர், ரெண்டு சுபர்கள் சேருகிறார்கள். அப்போ சுயஜாதகத்தில் தோஷங்கள் இருந்து அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கும். அடுத்து இப்போ வளர்பிறை சதுர்த்தின்னு சொன்னோம். நம்ம அடுத்து நாக சதுர்த்தி வரப்போகிறது. நாகபஞ்சமி, கருட பஞ்சமின்னு சொல்லக்கூடியது வரப்போகிறது. அப்போ இதுவும் நாகம் சம்பந்தமானதாக இருக்கிறது. அப்போ நாகதோஷங்கள் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கான நிவர்த்தி கிடைக்கும். இந்த ஆயில்ய நட்சத்திரம்னு சொல்கிறது ஆதிசேஷனுடையது. இப்போ இவருக்குன்னு தனி சன்னதிகள் இருந்து அங்கே கூட சென்று வழிபாடு செய்யலாம். பொதுவாக ஆதிசேஷன் மீது பெருமாள் சயனம் கொண்டிருப்பார். பள்ளி கொண்ட பெருமாளை, அனந்த சயன பெருமாளாக இருப்பார். இந்த ஆதிசேஷனுக்கும் தனிச்சன்னதி இது போல் பெருமாள் கோயில்களில் இருக்கும். அங்கேயும் சென்று கூட அவர் தரிசனம் செய்யலாம், வழிபட்டு வரலாம். அப்படி இந்த ஆயில்ய நட்சத்திரம் வருகின்றது, இந்த சதுர்த்தி திதி இருக்கிறது, புதன் சந்திரன் சேர்க்கை இருக்கிறது. இது எல்லாவற்றையும் சேர்த்து இன்றைக்கு சனிக்கிழமையாக இருக்கிறது.
அப்போ சனி தோஷம் போகவும் பொதுவாக பிராயச்சித்தங்கள் செய்யவும் உகந்த நாளாக இருக்கும். ராகு கேது தோஷம் போக சனிக்கிழமையில் அதற்கான வழிபாடு செய்யலாம் அப்படின்ற ஒரு அம்சமும் இருக்கின்றது. இந்த சனியை ஒட்டி தான் ராகு கேத்துக்கள் இருக்கும். நவகிரக சன்னதியை நீங்கள் பார்க்கும்போது சனிக்கு ஒரு புறம் வந்து ராகுவும் மறுபுறம் கேதுவும் இருக்கும்படியாக அந்த சன்னதி இருக்கும். அப்போ சனிக்கிழமையில் இவர்களுக்கான பிரீத்தி வழிபாடு செய்யலாம். அந்த ராகு கேதுக்கு கிழமைகள் இல்லை அப்படின்றதுனால. அப்படியாக இன்றைய நாள் வந்து இந்த நாகதோஷம் போக்கக்கூடிய நாள், விநாயகப் பெருமான் அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாள், சனி தோஷம் போகக்கூடிய நாள். யாருக்கெல்லாம் சுயஜாதகத்தில் மேற்சொன்னவாறு அந்த ராகு கேதுகள்னால தோஷம் ஏற்பட்டு ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ, திருமணம் தடையாகி இருக்கிறதோ, திருமணமாகி புத்திரப்பேறு கிடைக்காமல் இருக்கிறதோ, சொத்துக்கள் இருந்தும் அனுபவிக்க முடியாத வழக்கு வியாஜங்கள் நடக்கிறதோ, குடும்பத்தில் மாறி மாறி யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் போகிறதோ, விபத்துக்கள் நடக்கிறதோ, துர்லபமாக எங்கேயோ ஒரு இரு குடும்பங்களில் துர்மரணங்கள் ஏற்படுகிறதோ, அதெல்லாம் சரியாகணும் அப்படின்னு சொல்லி இந்த நாளில் வந்து வேண்டி வழிபடலாம். இதில் நம்ம வந்து ஆதிசேஷனை வழிபடலாம், பெருமாள் கோயில்லையும் சென்று வழிபடலாம் பார்த்தோம். அதற்கு ஒரு சின்ன உதாரணம் வழக்கம் போல் நம்முடைய இதில் விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம வந்து அந்த பாற்கடலில் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடுறோம். வழிபடும்போது நமக்கு எல்லா விதமான யோகங்களையும் தரக்கூடிய காக்கக்கூடிய கடவுளாக லக்ஷ்மியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசனாக நமக்கு அவர் அனுகிரகம் பண்ணுறார். அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது கடலில் இருக்கார். கடல்னு சொல்லுது எப்போதும் அலை அடித்து கொண்டிருக்கக்கூடிய இடம். நம்முடைய மனம் அது போல் அலையாக அடித்து கொண்டு இருக்கும். அதுக்குள்ளே நம்ம சிக்கிக் கொள்ளக்கூடாது. அவர் வந்து அந்த ஆதிசேஷன் மீது படுத்து கொண்டு இருக்கின்றார். அந்த பாம்புன்னு சொல்லும்போது அது அது அப்படியாக அது அந்த மூச்சு விட்டு கொண்டு இருக்கும். அதன் மீது ஒருத்தர் படுத்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னால், அப்போ விஷமே இருந்தாலும், இது போல் விஷ ஜந்துவாக இருந்தாலும், பிரச்சனை இருந்தாலும் கவலைப்படாமல் சயனத்தில் பெருமாள் இருந்து நமக்கு காட்டுறார். உன்னை சுற்றி இது போல் இவ்வளவு அலை அடித்து கொண்டிருந்தாலும், விஷம் போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும், பயமுறுத்தக்கூடிய அரவம் போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும், என்னை நீ சரணடைந்தால், என்னை நம்பினால் அதிலிருந்து காப்பாற்றுவேன்னு சொல்கிறார். அதுதான் அந்த ரங்கநாதருடைய வழிபாட்டு தத்துவம். அப்படியாக இன்றைய நாள் ஆயில்ய நட்சத்திரம், சதுர்த்தி திதி, சனிக்கிழமை, விநாயகப் பெருமானையும் மகாவிஷ்ணு பெருமாளையும் ரங்கநாதரையும் வழிபட்டு தோஷங்கள் அனைத்தையும் போக்கிக் கொண்டு யோக பலன்களை பெறலாம்.